Vijay விஜய்க்கு வந்து மிக வலுவான அடித்தளத்தோட தான் அவர் அரசியலுக்குள்ள வந்திருக்கார். ஓகே, அதே போல முதல் முதல்ல அந்த vijay அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணும்போது நான் வாழ்த்துக்களை தெரிவித்து அன்னைக்கே போட்டேன், ஏங்க இக்கு இருக்கா இல்லையான்னு போட்டேன். அந்த இக்கை சேர்த்திருக்கார். இதுவே என்னதை காட்டுதுன்னா, ஒரு தவறை சுட்டி காட்டினால் அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் விஜய்க்கு இருக்கிற வரைக்கும் அவர் கண்டிப்பாக அரசியலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. தவறு இன்னைக்கு விஜயை போய் நீ நீ வந்து ஜோசப் விஜயா அதுவான்னு கே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவில் பிறந்தவர்கள் இந்தியர்கள், இந்தியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர் இந்துக்களாக இருக்கலாம், முஸ்லீம்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தேர்தலில் நிற்க முழு உரிமை உண்டு. ஸோ அவரே இருபது இருபத்தாறுல தான் வரப்போறேன்றார். அப்போ என்ன நினைக்கிறாரு, இன்னும் தன்னுடைய அடித்தளத்தை மிக ஸ்ட்ராங்காக போடணும் அப்படின்னு நினைக்கும் போது அதற்குண்டான விஷயங்களை செய்கிறாரு. அப்படி இருக்கும்போது vijay பின்னாடி மிகப்பெரிய ஒரு இளைஞர் குழு பட்டாளம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக vijay தான் அடுத்த முதல்வர் அதெல்லாம் நான் சொல்றேன். முதல் வந்தாலும் சரி வரல எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. ஆனா அதே சமயம் vijay வரப்போறார் அப்படின்னு சொன்னா, ஆ பத்தியா அங்க ஒரு துண்டு போட்டு வைக்கிறான்னா, நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், நான் அரசியலே வேண்டான்னு சொன்ன காலகட்டத்தில் தான் நரேந்திர மோடி அவர்கள் என்னை கூப்பிட்டார். அப்போ ஒரே ஒரு கண்டிஷன் தான் அவர் சொல்லி தான் வந்தேன், நான் இனிமே எந்த தேர்தலையும் நான் நிற்க மாட்டேன், நீங்க எங்கெல்லாம் இருக்கீங்களோ அங்க நான் வந்து பிரச்சாரம் பண்றேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ கூட நிறைய பேர் நீங்களே பண்ணலாமே, நான் எப்படி பிரச்சாரம் பண்ண முடியும், எனக்கு பிரச்சாரம்னா எனக்கு ஒரு ஊர்தி வேண்டும், எனக்கு ஒரு என்ன கட்சி கா கட்சி எனக்காக அப்பாயிண்ட் பண்ணி என்னை அந்த நான் பிரச்சாரத்தில் அந்த ஸ்டார் ஸ்பீக்கர்ஸில் நம்மளை முக்கியமாக போட்டு நமக்கு டூர் ரெடி பண்ணினா நம்ம போகலாம். இல்லையா கர்நாடகாவில் கூப்பிடுறாங்க, கர்நாடகாவில் போய் பிரச்சாரம் பண்ணுறேன், கர்நாடகாவில் சீட்டு ஜெயிச்சாலும் அது மோடிக்கு தானே நல்லது, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் என்னை அழைக்கணும், மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். அப்படி யாரும் அழைக்கலையா, சந்தோஷமா நான் அமெரிக்காவுக்கு கிளம்பி என் பொண்ணு வீட்டுக்கு போய் பதினஞ்சு நாள் சந்தோஷமா நல்லா ஏசியில் இருக்கிற மாதிரி இருந்துட்டு ஓட்டு போகிறதுக்கு முன்னாடி வந்து இங்கே யார் நல்லவனோ பார்த்து ஓட்டு போட்டு
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் பரப்புரைக்காக தேர்தல் பிரச்சாரத்துக்கு
கண்டிப்பாக போவாங்க. யார் அழைப்பு கொடுத்தா பாஜக, அதுக்காக யார் கூட்டம்லாம் எப்படி போவாங்க, அதெல்லாம் போக முடியாது.
பாஜக.